அண்ணாமலையாருக்கு அரோகரா. அருணாச்சலேஸ்வராய நமக. அன்பே சிவம். வாழ்க வளமுடன். ஐயா சொல்லுவாங்க, உருத்தரித்த நாடிதனில் உருவாகும் வாயுதனை கருத்தினில் நிறுத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் வருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும். அவர் தன் பாதமும் ஐயன் தம் பாதமும் ஒன்றே. இந்த காயகல்ப பயிற்சியை தொடர்ந்து செய்துட்டு வரேன் நான். இந்த தேகம் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் முழுவதுமாக சிவந்து விட்டது. இந்த தேகம் சிவந்த பிறகுதான் ஞானத்தின் அடையாளம் காண ஆரம்பித்தது உடலில். இந்த கருமைய பதிவு சுத்தமாகி முழுவதுமாக உடல் சிவந்த பிறகுதான் எனக்கே என்னை அறிமுகமாகி, எனக்கு நான் அறிமுகமாகி, நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகு இந்த சேவையில முழு ஈடுபாடோடு இறங்கி உந்து சக்தியா இருந்து செய்விக்கிறது ஆத்மா தான். அதை நான் தெரிஞ்சுக்கின பிறகுதான் பல பேருக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் அவன் செயலே. எனக்குள்ள இருக்கிற ஜீவாத்மா இந்த வேலையெல்லாம் பரமாத்மாவோட இணைந்து செய்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட சேர்ந்து இந்த அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை கிரிவல பாதையில எட்டாவது லிங்கத்துக்கு பக்கத்துல இருக்குது. நிறைய தண்ணி கேன் போட்டு வச்சிருப்போம், குடிக்கிறதுக்கும் பாட்டில பிடிக்கிறதுக்கும். ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிவு வரைக்கும், திதி ஆரம்பத்திலேருந்து திதி முடிவு வரைக்கும் சூப்பு காசி கொடுத்துக்கிட்டே இருப்போம். மூட்டு வலி இருக்கிறவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு சில பேர் எடுத்துன்னு கூட போவாங்க. இந்த போகிற சேவையை தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக செஞ்சுட்டு வரேன். இதை ஒரு நாலு இடத்துல பிரித்து செய்யலான்னு இருக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருதோ என்னை தொடர்பு கொள்ளுங்க. கீழே நம்பர் தரேன், ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு முடிஞ்சால் யாராவது உதவி செய்யணும்னு ஆசை இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லி உதவி செய்யலாம். நாலு பேருக்கு வசதியாக இருக்கும் நம்ம செய்கிற உதவி. யோசிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா உதவி செய்யுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Girivalam வரவங்களுக்கு கண்டிப்பாக இது உதவி. அது உங்கள் வீட்டில் இருக்கவங்க கூட வரலாம், உங்கள் ஊர்க்காரங்க வரலாம், இல்லை உங்கள் உறவினர்களாக கூட வரலாம், உங்கள் நண்பர்கள் வரலாம், அடியார்கள் வராங்க. அதை பார்த்து உதவி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்தால் நல்ல பலனே தரும். நன்றி. அன்பே சிவம்.